SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானிடம் சிக்கிய சட்டலைட் தொலைபேசி. தமிழர்களுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் ஆபத்தான நிலை அம்பலமாகும் நகர்வுகள். தனது இராணுவத்தை கூண்டிலேற்றுமா இலங்கை அரசு? போலீசாரை மிரட்டிய பெண். நாடாளுமன்றத்தில் தடை செய்யப்பட்ட சொற்கள். சுட்டு வீழ்த்தப்பட்டது ரஷ்யா போர் விமானம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் 4 அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவை இலங்கைக்கு விரைவில் அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் தொடர்பில் மட்டுமல்லாது இன்னும் பல விடயங்கள் தொடர்பிலும் அவர் மனம் திறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 30ஆம் தேதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம் அமைந்துள்ள வாவிக்கரை வீட்டிலே ஒரு பெரும் தேடுதல் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது. சட்டலை தொலைபேசி, துப்பாக்கி குண்டுகள் என பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. தமிழின அடையாளங்களை மாற்றி வடக்கு கிழக்கு சகல மக்களதும் வரலாற்று வாழ்விடம் என்ற தோற்றுவித்தத்தை காண்பிக்கும் வியூகங்கள் பலவற்றை கொழும்பு நிர்வாகம் ஏற்கனவே கட்டமைத்துள்ளது என மூத்த பத்திரிகையாளர் ஆ. நிக்ஷன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக ஊடக பதிவின் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தமிழின அடையாளங்களை மாற்றும் புதிய பல வியூகங்கள் திரைமறைவில் வகுக்கப்பட்டுள்ளன. அதனால் அதை தடுப்பதற்கு அல்லது அது பற்றிய சிந்தனையே இல்லாமல் வெறுமனவே உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக மாத்திரமே கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கின்றன. உலக அரசியல் ஒழுங்கு மாறி வருகிறது. முரண்பாட்டில் உடன்பாடு என்ற போக்கில் புவிசார் அரசியல் சூழ்நிலை நிலவுகிறது. இதற்கு ஏற்ப சிங்கள அரசியல் ராஜதந்திரிகள் கட்டமைக்கப்படுகின்றன. குறிப்பாக இலங்கை அரசு ராஜதந்திரிகள் புவிசார் அரசியல் போக்குகள் மிக நுட்பமாக ஆராய்ந்து கட்சி அரசியலை கடந்து வியூகங்களை வகுக்கின்றனர். இப்பின்னணியில் தமிழர் தரப்பு அரசியலுக்கு சர்வதேச மட்டத்தில் மேலும் பல ஆபத்துகள் காத்திருக்கின்றன. பிரதான சிங்கள அரசியல் கட்சிகள் தமக்கிடையே முரண்பட்டாலும் தமிழர் விவகாரத்தை கையாள்வதில் ஒருமித்த கருத்துடன் செயற்படுகின்றன என்பதற்கு இலங்கை ராஜதந்திர சேவை சிறந்த உதாரணமாகும். இது தெரிந்த நிலையில் கட்சியின் அரசியலை கடந்த பொது பொறுமுறையும் உள்ள தமிழ் ராஜதந்திர செயற்பாட்டுக்கு தமிழ் தேசிய கட்சிகள் எதுவும் தயாராக இல்லை. மாறாக தேர்தல் அரசியலுக்கும் அதற்கான வியூகங்கள் மாத்திரமே விஞ்சியுள்ளன. அதற்காகவே தமிழ் தேசிய கட்சிகளை கடந்து மக்கள் சிந்தித்து விழிப்படைய வேண்டிய காலம் இது எனவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் சிந்துபாத்தி மயான வளாகத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் ஒரு அதிர்வை ஏற்படுத்திய நிலையில் அந்த பகுதியில் இன்னும் ஒரு மனித புதைகுழியும் காணப்படலாம் எனவும் இது ஒரு ஆபத்தான நிலைமையாக காணப்படுவதாக கொள்ளப்படுகிறது.
கடந்த 1998ஆம் ஆண்டு கிருசாந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட இராணுவ அதிகாரி வழங்கிய வாக்குமூலத்தின்படி செம்மணி மற்றும் பகுதிகளில் உள்ள 10 மனித புதைகுழி இடங்கள் தான் அடையாளம் காட்டுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். எனினும் 10இல் 2 இடங்களிலேயே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் அவை அரசு தரப்பால் தொடர்ந்தும் அகலப்படுவதற்கான முனைப்புகள் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை இது நிலுவையில் உள்ள ஒரு விடயம் என்று குறிப்பிட்டிருந்தது. எனவேதான் இப்போது அகலப்படும் புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச அவதானிப்பு தேவை என வலியுறுத்தப்படுகிறது. அழகு நிலை ஊழியரான பெண்ணொருவர் வதுரம்ப போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 24 வயதுடைய குறித்த பெண் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றச்செயல் ஒன்றுக்காக தேடப்பட்ட சந்தேக நபர் அவரது நண்பரின் வீட்டில் இருப்பதாக வதுந்தர போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அவரை கைது செய்ய சென்ற அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கைது செய்ய வந்த போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்திய குற்றச்சாட்டுக்காக அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் இன்று கொள்கலன், சூரிய சக்தி தகடுகள் மற்றும் காற்றாலை மின்சாரம் ஆகியவை தடை செய்யப்பட்ட சொற்களாக மாறிவிட்டன என்று பொதுஜன பெரமுனவின் அம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். Srilanka பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்தில் இப்போது பல தடை செய்யப்பட்ட சொற்கள் உள்ளன. கொள்கலன்கள் பற்றி குறிப்பிடும் போது ஆளுங்கட்சி எழுத்து நின்று இன்றைய தலைப்புகள் அல்ல என்று கூறுகிறது. அதேபோல் காற்றாலை மின்சாரம் மற்றும் சூரிய சக்தி தகடுகள் பற்றி குறிப்பிடும் போது இது இன்றைய தலைப்பு அல்ல என்றும் அரசாங்கம் கூறுகிறது. இப்போது அவை தடை செய்யப்பட்ட சொற்கள். சிவப்பு லேபிள்களுடன் கூடிய 323 கொள்கலன்கள் கடத்தப்பட்டதாக முழு நாடும் அறிந்திருக்கிறது. இவற்றில் என்ன ஆயுதங்கள் இருந்தன என்பது குறித்து சுங்க அதிகாரிகள் சந்தேகம் கொண்டதாக கூறியுள்ளார்கள். இப்போது அர்ச்சுனா எம்பி இவை பிரபாகரின் ஆயுதங்கள் என்று கூறுகிறார். இந்த கதைகளை பார்க்கும்போது ஒரு பொருத்தம் உள்ளது. இன்று வரை இந்த கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை அரசாங்கம் கூறவில்லை. இது குறித்து நாங்கள் தொடர்ந்தும் புகார் அளித்து வருகின்றோம். மேலும் விசாரணைகளை கோரியுள்ளோம். ஆனால் எந்த பதிலும் இல்லை. இறுதியாக இது குறித்து புகார்கள் அளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவும் சிஐடி விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளது. இது தூதரை சுடுவது போன்றது. பிரதியமைச்சர், அமைச்சர் மற்றும் அதிகாரிகளை அழைத்து வந்து விசாரிப்பது சரியானதாகும். மேலும் சிறிய விமானங்களுக்கு தேவையான எரிபொருட்களை அரசாங்கம் 1.5 மாதங்களாக கொண்டு வரவில்லை. இதனால் விமானிகளுக்கு பயிற்சி அளிக்கும் பள்ளிகளில் சிக்கல் உள்ளன. அது சுற்றுலாத்துறையும் பாதிக்கிறது. இது அரசாங்கத்தின் திறமையின்மை அல்லது நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
குக்ஸ் போர்க்களத்தின் முன்கள பகுதியில் நேற்று சனிக்கிழமை ரஷ்யாவின் Su-35 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 1ஆம் தேதி உக்ரைன் பாதுகாப்பு படையினர் பவுண்டினா என்ற குறியீட்டு பெயரில் ஒரு சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதில் ரஷ்யாவின் 5 விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி 41 விமானங்கள் அழிக்கப்பட்டிருந்தன. அந்த தாக்குதல் கடந்த 7 நாட்களுக்குள் மற்றொரு போர் விமானம் வீழ்த்தப்பட்டுள்ளது. வெளியான காணொளி போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதை காட்டும் காணொலியை உக்ரைன் விமானப்படை வெளியிட்டுள்ளது. இதனிடையே போர் விமானத்தின் இழப்பை ரஷ்யார்கள் ஒரு சிறப்பு டெலிகிராம் பதிவில் உறுதிப்படுத்தியதாகவும் விமானி உயிர் பிழைத்ததாகவும் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானிடம் சிக்கிய சேட்டலைட் தொலைபேசி. தமிழர்களுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் ஆபத்தான நிலை அம்பலமாகும் நகர்வுகள். தனது இராணுவத்தை கூண்டிலேற்றுமா இலங்கை அரசு? போலீசாரை மிரட்டிய பெண். நாடாளுமன்றத்தில் தடை செய்யப்பட்ட சொற்கள். சுட்டு வீழ்த்தப்பட்டது ரஷ்யா போர் விமானம்.